எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கு பருத்தித்துறை தட்டவடை தான் செய்ய போகிறேன். அதுக்கு தேவையான பொருட்கள் அவிச்சமா அவிக்காதமா உளுந்து ஊற வச்சு எடுத்துருக்கிறேன். பொரிக்கிறதுக்கு தேங்காய் எண்ணெய், பெருஞ்சீரகம், பவுடர், சில்லி பவுடரும் இருக்குது, கட்டத்தூளும் இருக்குது, வெங்காயம், கறிவேப்பிலை, உப்பு, குழைக்கிறதுக்கு தண்ணி. இவ்வளவு தான் தேவையான பொருட்கள். இனி குழைக்க போகிறேன்னு பாருங்க. ஓகே, இப்போ மாவுக்குள்ளே நான் இந்த உளுந்தை போட போகிறேன். அதுக்கு பிறகு உளுந்து போட்டாச்சு. இப்போ வெங்காயமும் கறிவேப்பிலையையும் போடுறேன். பிறகு பெருஞ்சீரகம் பெருஞ்சீரகம் ஒரு கொஞ்சம் இப்படி பார்த்து போடுங்க. பிறகு இந்த பவுடர், சில்லி பவுடர்
நேசத்துக்கும் பாசத்துக்கும் தேசம் ஒண்ணு தேவையில்லை, பார்த்து வர காதல்
போட்டுட்டு உப்பை போடுவோம். உப்பு வந்து இப்படி போடுறேன் நான். போட்டுட்டு ஓகே கலந்து போட்டு பிறகு தண்ணியை விட்டு குழைப்போம்.
குருவ ரெண்டும் குருவ நெல்லா.
பாருங்க, அந்த பாத்திரத்துக்கு குழைக்கலாத. அப்போ நான் பெரிய பாத்திரம் எடுத்து அடித்து குழைச்சி உருண்டையாக்கியாச்சு. இனி நாங்கள் சின்ன சின்ன உருண்டையாக உருட்டி போட்டு பிறகு தட்டுவோம். இப்போ நான் இப்படி சின்ன சின்னதாக பிடிக்கணும். நான் இப்போ வந்து கையை கழுவி போட்டு வந்து உருண்டையாக பிடிக்கிறேன். பிடிச்சி போட்டு காட்டுறேன். நான் வந்து நான் எண்ணெயில் தொட்டு போட்டு ஒருக்கா தொட்டு போட்டேன் எண்ணெயில். இப்போ உருண்டை ஒரு ஆள் ஒரு சைஸுக்கு பிடிச்சி போட்டு உருண்டையாக்கி போட்டு இப்படி ஒரு உருண்டையை ஓகே, இப்படி உருண்டையாக்கி போட்டு நான் கணக்கமாக இருக்குது, நான் உருண்டையாக்கி போட்டு காட்டுறேன் உங்களுக்கு எல்லாத்தையும். இப்போ பாருங்கோ, உருண்டை ஒரே சைஸுக்கு எல்லாத்தையும் உருண்டையாக்கி வச்சிருக்கிறேன். இனி நான் ரொட்டி மேக்கரில் தட்ட போகிறேன். அதை காட்டுறேன் பாருங்க அப்படியே. இப்போ பாருங்க, நான் ரெண்டை வச்சு உருண்டையை அமர்த்த போகிறேன். ஓகே, இப்போ வந்து வடை தட்டி எடுத்தாச்சுது. அப்படியே எல்லாத்தையும் நான் தட்டி எடுத்து போட்டு உங்களுக்கு காட்டுறேன் வீடியோ. ம் இப்போ பாருங்க, நான் எல்லாம் அடித்து எடுத்துக்கொண்டு வந்துட்டேன். கொஞ்சம் நேரம் பிடிச்சது தான். ஓகே, முதல் தரம் அடித்து எடுத்துக்கொண்டு வந்துட்டேன். இனி நான் பாருங்கோ சட்டிக்கு எண்ணெயை விட்டு அடுப்பு போட்டுட்டேன். எண்ணெயை விட்டு கொதிக்க விடுவோம். ஓகே, எண்ணெய் கொதிக்கட்டும். எண்ணெய் கொதித்த பிறகு நான் வடையை பொரித்து காட்டுறேன். சரி, ஓகே, இப்போ எண்ணெய் கொதிச்செடுத்து இனி வடையை போட்டு போட்டு எடுப்போம்.
நேசத்துக்கும் பாசத்துக்கும் தேசம் ஒண்ணும் தேவையில்லை. பாசையத்தான் பார்த்து வர காதல் வெறும் வார்த்தை இல்லை.
இப்போ பாருங்க, எடுக்கிற பருவம் வந்துடுத்து. இப்போ நான் எடுக்க போகிறேன். இனி அதை வடித்து எடுப்பேன். ஓகே, இப்போ நான் எல்லாத்தையும் பொரித்து எடுத்து காட்டுறேன் உங்களுக்கு கடைசியாக எல்லாத்தையும் பொரிச்சு எடுத்து போட்டு.
இப்போ பாருங்கோ, வடையெல்லாம் சுட்டு எடுத்து போட்டேன். இப்போ நான் உங்களுக்கு உடைச்சி காட்டுறேன் பாருங்க எப்படி இருக்குண்டு. இப்படி நல்ல முருகலாக வந்திருக்குது. ஓகே, நீங்களும் சுட்டு சாப்பிடுங்கோ. ஆனால் எனக்கு இது இந்த வடை செய்கிறதுக்கு சொல்லி தந்தது என் மச்சான். அவருக்கு நன்றியை சொல்லிக்கொண்டு எல்லோரும் லைக் பண்ணுங்கோ, ஷேர் பண்ணுங்கோ, கமெண்ட்ஸ் பண்ணுங்கோ. நன்றி, வணக்கம்.